குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. வரக்கூடிய ஜூலை மாதம் 28ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 13ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்கள் மிதுன ராசியில பிறந்திருக்கீங்க அல்லது மிதுன லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா இந்த 45 நாட்கள் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறத புரட்டி போடக்கூடிய நாட்களாக இருக்கு. என்ன நடக்கும் நம்ம நினைச்சு சில விஷயங்களை செய்கிறோமோ அது அப்படியே ஆப்போசிட்டாக மாறப்போகுது. எது நடக்காதுன்னு நம்ம கான்ஃபிடென்ட்டாக இருந்தோமோ அதை நடத்தி காட்டப்போகுது 45 நாட்கள். ஸோ அப்படி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது, இதில் என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், வீடு நிலம் சொத்து சுகம் சம்பந்தமாக என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்குண்டான தீர்வு, அந்த தீர்வுக்கான முதல் 45 நாட்கள் அந்த 45 நாட்கள் இருக்கும். இது வரைக்கும் அதில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சிருந்ததோ, என்னென்ன ஹிடன் திங்ஸ் இருந்ததோ அதை எல்லாமே வெளியில கொண்டு வர்றதுக்கு உண்டான சூழ்நிலை இது ஏற்படுத்துகிறது. யாரோ ஒருத்தர் மூலியமா அது நடந்துடும். முக்கியமா அந்த உயிர் சொத்து சார்ந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு சூழலை இது ஏற்படுத்துது. உயிர் சொத்து அப்படிங்கும்போது தந்தை வழியா தாய் வழியானா தாய் வழி இருக்கக்கூடிய உயிர் சொத்துக்கள் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குது. இரண்டாவது தந்தை வழியுமே, முதல் ப்ரிஃபரன்ஸ் தாய் வழி. அதே நேரத்தில் இந்த காலகட்டம் தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. உங்களுக்குமே உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏதோ ஒரு பயம், நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோ, ஏதோ ஒரு வியாதி வந்துருமோ, அதாயிடுமோ இதாயிடுமோ, அப்படியோ இப்படியோ அப்படின்ற ஒரு சின்ன ஆக்சிலேஷன் மனசுக்குள்ள உங்களுடைய ஆரோக்கியத்தை பத்தின பயம், அதை பத்தின ஆக்சிலேஷன் தான் இருக்க போகுது. வேணா வேணான்னு சொல்ல சொல்ல ஒரு பதவி ஒரு பொறுப்பு நம்மளை தேடி வரப்போகுது இந்த காலகட்டம். அந்த பதவி பொறுப்புனால நம்மளுக்கு நன்மைகள் அப்படின்னா வெளிப்பார்வைக்கு நான் ஒரு பொசிஷன்ல இருக்கேன், நல்லா ஏர்ன் பண்றேன், நல்ல இடத்துல இருக்கேன், எனக்கு இந்த பதவி இருக்கு அப்படிங்கிறது. ஆனா உள்ள சிரமப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா கடந்த ஒரு 2-3 வருஷமாவே மிதுனம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருக்குது. ஆனால் சமீப காலமாக யாரையெல்லாம் நீங்கள் விரும்பி மனசார ஏற்றுக்கிட்டீங்களோ, யாரெல்லாம் உங்க கூட இருக்கணும்னு நினைச்சீங்களோ அவர்கள் எல்லாமே உங்களை ஏமாத்துவதற்கு தயாராகி விட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அந்த காலகட்டம். முக்கியமாக பொருளாதார ரீதியாக, உறவுகள் ரீதியாக சின்ன சின்ன கஷ்ட நஷ்டங்களையும் ஒரு கசப்பான உண்மைகளையும் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க மிதுனம். இது எந்த மிதுனமும் இல்லைன்னு சொல்லிட முடியாது, எந்த மிதுனமும் சொல்லிட முடியாது.
ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும்போது உடல் ஆரோக்கியத்திலையும் ஒரு பிரச்சனை அப்படின்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதை மீண்டு வர்றதுக்கு உண்டான வழிபாடு என்ன, என்ன செஞ்சு அந்த பிரச்சனைகள்லேருந்து ரெடியாகி வரலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ பொறுமையாக கேளுங்க. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான பிரச்சனை இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மிதுன ராசி மன வாழ்க்கை. நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருப்பேன், வாழ்க்கை துணை நம்ம தேடி வரும், நம்மளை தேடி வரும், நம்மளை தேடி வரணும் அப்படின்னா தேடி வர்றது ஓகே. இன்னொன்று என்ன தெரியுங்களா, நல்லா புரிஞ்சுக்கும். அதுலேயும் இன்னும் விஷயங்களை சொல்லியிருப்பேன். என்னன்னா, அவர்களுடைய ஆசைகளை, அவர்களுடைய விருப்பங்களை, அவர்களுடைய சிந்தனைகளை உங்கள் மீது திணிப்பார்கள் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்கேன். இப்போ டாமினேஷன் அந்த சைட்ல இருந்து இருந்துட்டே இருக்கு நம்மளுக்கு. நம்ம அவங்கள மீறி எதுவுமே செய்ய முடியாது. ஆனா அவங்க நம்மளை தாண்டி என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருப்பாங்க. என்னுடைய கண்ட்ரோல்ல என் வாழ்க்கை துணை இருக்கு அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்துல உங்களுடைய துணை இந்த காலகட்டம் தன்னுடைய வாழ்வியலை நடத்திட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம இங்க என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு பெஸ்ட் அட்வைஸ் என்ன அப்படின்னா, பிரேயரை தாண்டி பெஸ்ட் அட்வைஸ் என்ன அப்படின்னா, நான் யாரை நம்பி இல்லை, யாரை என்னை டாமினேட் பண்ண முடியாது, என்னோட விருப்பங்களை என்னோட செயல்களை நான் இண்டிவிஜுவலாக என்னால் செய்துக்க முடியும் அப்படிங்கிறத கூட இருக்கிறவங்களுக்கு வெளிப்படுத்துங்க. ஸோ அதுதான் முதன்மையான ஒரு பரிகாரம்னே சொல்லிடுவேன் நான். அப்போ மனசு அப்படிங்கிற இந்த விஷயத்துல நம்ம மாறாம வேற எதுலையும் நம்மளால சக்சஸ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வந்து அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வை எடுத்து சொல்லக்கூடிய காலகட்டம். அதற்கு நம்ம மனசு தயாரா இருக்கா அப்படிங்கறதான் இங்க முக்கியமான கேள்விக்குறி. இதெல்லாம் செய்தா கண்டிப்பா உங்க கணவன் மனைவி பிரச்சனை தீரும். எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரும் இந்த 45 நாள்ல. அட்லீஸ்ட் அந்த பிரச்சனை தீர்றதுக்கு உண்டான வடிகாலாவது இந்த காலகட்டம் கிடைக்கும், அதுல உறுதியா சொல்ல முடியும். இப்போ ஆனா அதுக்கு நம்ம தயாரா இருக்கிறோமா அப்படிங்கிறது இங்க முக்கியம். நான் ரெடி அப்படின்னா மிதுனத்துக்கு அந்த டைம் வந்தாச்சுன்னு அர்த்தம். இல்ல சாமி என்னால எல்லாம் போராட முடியாது அவங்ககிட்ட அப்படின்னா அது ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. தயாராகிக்குங்க. பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைங்கிறத தாண்டி இப்போ தீர்வுக்கு அப்படிங்கிறது டைம் நம்மளுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். காற்று அடிக்கும் போது தூத்திக்கணும். ஸோ நல்ல விஷயம் நடக்க காத்திருக்கு. வண்டி வாகனம் வீடு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே ரெடி ஆயிருன்னு சொன்னா நான் வாகன விபத்துக்களை எதர்ச்சியாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும். பெண்களாக இருந்தால் அந்த கேஸ் லைட் ஆன் பண்ணுறதுலேருந்து கரண்ட் சுவிட்ச் போடுறதுலேருந்து காய்கறி வெட்டுறதுலேருந்து ஆயுதங்களை பயன்படுத்துறீங்க இல்லை நெருப்பு சம்மந்தமான விஷயங்கள் இருக்கீங்க அப்படின்னா அதில் கவனமாக இருங்க. பெண்களுக்கு ஆண்களுக்கு வாகனங்கள், பெண்களும் வாகனம் ஓட்டுறாங்க. இப்போ சிட்டிக்குள்ளே டூ வீலரை விட ஆட்டோமேட்டிக் காசு தான் அதிகமாக இருக்குது, ஸ்கூட்டர் தான் அதிகமாக இருக்குது. பயங்கரமாக ஓட்டிகிட்டு இருக்காங்க. லேடிஸ் தான் இப்போ அதிகமாக ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க வாகனத்தில் கூட. ஸோ ரெண்டுமே அதே போல் ரொம்ப முக்கியமான விஷயம், பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்ணுறது அப்படிங்கிறது மிதுனத்துக்கு ஒரு மிதுன ராசி மிதுன லக்கணமோ அது ஒரு யதார்த்தமான விஷயம். வியாபாரம் மீடியேட்டிங் பண்ணுறது, இல்லை சில்லறை வியாபாரமோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணுறது ஒன்று அவங்க பண்ணணும், இல்லைன்னா அவங்க குடும்பத்தில் யாராவது இருக்கணும். அந்த மாதிரி தான் மிதுன ராசி மிதுன லக்னம் இருக்கும். ஸோ அப்படி பார்ட்னர்ஷிப் போட்டு ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கவனமாக இருங்க, கவனமாக இருங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையாகட்டும், உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய நபர்களாகட்டும், அவர்களுடைய கருத்துக்களை தான் உங்கள்கிட்ட திணிப்பாங்க. உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய சிந்தைகளை ஒருபோதும் செயல்படுத்த விட மாட்டாங்க. ஸோ அந்த விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருங்க, காம்ப்ரமைஸே பண்ணாதீங்க. அங்கே உங்களுக்கு அது பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு அப்போவே அதை ஸ்டாப் பண்ண பாருங்க. அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பின்னாடி போகும்போது சொல்லிக்கலாம்னு தள்ளி போடாதீங்க. அது நம்மளுக்கு வேண்டாத செயல்களுக்குள்ள நம்மளை இழுத்துட்டு போயிடும், மறந்துடவே வேண்டாம். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கூட இங்கே தொழில் சார்ந்த விஷயங்களை நிறைய அசிங்க அவமானம் கஷ்டம் நஷ்டம் எல்லாம் பார்த்தாச்சுன்னு வைங்களேன், அதிலிருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு ஒரு வழி என்னவோ அது கிடைக்க போகுது. கண்டிப்பாக ரெக்கவர் ஆகிறதுக்கு ஒரு வழி கிடைக்க போகுது. முக்கியமாக பெண்களாக இருந்தீங்கன்னா மாமியார் தொந்தரவு கொஞ்சமாக இல்லை நிறையாவே நீங்கும். மாமியார் நம்மளுக்கு ஏதோ ஃபேவராக பேசுகிற மாதிரி இருக்கே அப்படின்னு நம்ம நினைப்போம். நம்மளுக்கு சாதகமாக அவங்க மாறுவாங்க, நம்மளுக்கு சாதகமாக மாறுவாங்க. மேக்சிமம் உங்களுடைய சொந்த வாகனத்தை வச்சுட்டு தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளுவதை தவிர்த்துக்கணும். சரிங்களா? அது மைண்டில் ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஏன் இதெல்லாம் நடக்குது 45 நாட்களுக்குள்ள அப்படின்னா, 28/7/2025 அன்னைக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது. செவ்வாய் கன்னி ராசிக்குள்ள இருக்காரு. கன்னி ராசிக்குள்ள இருக்கக்கூடிய செவ்வாயை இந்த சனி பகவான் பார்க்கிறார் மீனத்திலிருந்து. அப்போ செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியது மீனத்தை பார்க்குது, அதில் இருக்கக்கூடிய சனியையும் பார்க்குது. கன்னி ராசி, மீன ராசி, தனுசு ராசி. ஏன்னா செவ்வாயினுடைய 4ஆம் பார்வை தனுசுக்கு கிடைக்குது, சனியினுடைய 10ஆம் பார்வையும் தனுசுக்கு கிடைக்குது. இந்த 3 ராசிகள் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை தரக்கூடிய ராசிகளாக இருக்கும். அப்போ இந்த ராசிகளில் பிறந்த நபர்கள் கூட நீங்கள் கவனமாக இருக்கணும். சரியா? இந்த பாதிப்புகள் வந்து நம்ம வெளியில வர்றதுக்கும் இந்த கிரகச்சேர்க்கையை நம்மளுக்கு நன்மையை மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, சிம்பிள் பைரவர் வழிபாடு செய்துட்டு வந்தால் போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா பைரவர் வழிபாட்டை புதன்கிழமை நாள்லையோ அல்லது நீங்கள் பிறந்த கிழமை என்னைக்கோ செய்யுங்க. நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்.